الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى يكون الله ورسوله أحب إليه مما سواهما. صدق رسول الله صلى الله عليه وسلم. புகழனைத்தும் படைத்து பரிபாலிக்கின்ற ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஜல்லஷான்ஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கிற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நீண்ட நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த ரபியுல் அவ்வலுடைய மாதத்தையொட்டி எல்லா ஜும்மாக்களிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து பேசப்படுகிறது.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து எவ்வளவு பேசினாலும் நேரங்கள் போதாது. ஒரு கவிஞர் அழகாக சொல்லுவார், அல்லாஹினுடைய புகழை எப்படி ஏழு கடலை மையாக்கி எழுதினாலும் அந்த புகழ் தீராதோ, அதுபோல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசுவதானாலும் நேரங்கள் போதாது என்பதாக சொல்வார்கள். அருமையானவர்களே, அதுபோல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறுகளை எவ்வளவு பேசினாலும் திகட்டாத ஒரு வரலாறு ஒரு மனிதர் என்று சொன்னால் அது மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருக்கிறார்கள். பொதுவாக வரலாறு, ஹிஸ்டரி என்று சொன்னாலே தூக்கம் வந்துவிடும். வரலாறு என்று சொன்னாலே ஒரு சலிப்பு இருக்கிறது. வரலாறு என்று பேசப்படுகிற போது அந்த வரலாற்றை கவனிக்கக்கூடிய மக்கள் மிகவும் குறைவு. ஆனால் சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை யாராக இருந்தாலும் எப்படிப்பட்ட மனிதர்களாக இருந்தாலும் அங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறை குறித்து பேசப்படுகிற போது மிகவும் கவனமாக கேட்கக்கூடிய ஒரு மனிதர் என்று சொன்னால் அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருக்கிறார்கள். எத்தனை முறை எவ்வளவு முறை பேசினாலும் அந்த வரலாறுகள் திகட்டாததாக இருக்கிறது. அருமையானவர்களே, 1400 வருடங்கள் தாண்டி இன்றைக்கும் பேசப்பட்டு வருகிறது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறு. இன்றைக்கு மட்டுமல்ல, கியாமத்து வரைக்கும், உலகம் அழியும் நாட்கள் வரைக்கும் பெருமானாருடைய வரலாறும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழும் பேசப்படும். இது அல்லாஹ் சொன்ன ஒரு விஷயம். நபியே, உங்களுடைய புகழை நாம் உயர்த்தி வைத்திருக்கிறோம். வரஃபஅனா லக திக்ரக் என்பதாக சொல்லியிருக்கிறார். உங்களுடைய புகழை நாம் உயர்த்தி வைத்திருக்கிறோம். கியாமத்து வரைக்கும் அந்த புகழ் உயர்ந்திருக்கிறது. ஆக நபியினுடைய வரலாறை குறித்து எவ்வளவு பேசினாலும் எத்தனை முறை பேசினாலும் திகட்டாத ஒரு விஷயமாக இருக்கிறது. அருமையானவர்களே, அந்த வகையிலே பெருமானாருடைய வரலாறை குறித்து பேசிக் கொண்டு வருகிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எப்படி நேசம் வைக்க வேண்டும், பெருமானாரை எப்படி நேசிப்பது என்பதை குறித்தும் இன்றைய பயானிலே சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பெருமானாரை எப்படி நேசிப்பது? அல்லாஹ் இந்த முஸ்லிம்களுக்கு இந்த மார்க்கத்திலே ஒரு கடமையாக வைத்திருக்கிறான். என்னவென்று சொன்னால், உலகத்தில் உள்ள மனிதர்களை நேசிப்பதை விடவும் அல்லாஹ்வையும் அவனுடைய ரசூலையும் நேசிக்க வேண்டும். உலகத்திலே நாம் யாரையெல்லாம் நேசிக்கிறோமோ அந்த மனிதர்களுடைய நேசத்தை விடவும் அதிகமான பிரியம், அதிகமான நேசம் யாரின் மீது இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒன்று அல்லாஹின் மீது, அதற்கு அடுத்தபடியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இருக்க வேண்டும். இது இந்த மார்க்கம் முஸ்லிம்களுக்கு கடமையாக்கி இருக்கிற ஒரு விஷயமாக இருக்கிறது. அருமையானவர்களே, பொதுவாக நேசம் என்பது ஒரு காரணத்தின் அடிப்படையிலே உலகத்தில் ஏற்படுகிறது. ஒரு காரணத்தின் அடிப்படையிலே அல்லது ஏதாவது ஒரு தேவையின் அடிப்படையிலே இந்த உலகத்திலே நேசம் ஏற்படுகிறது. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி பெருமானார் மீதும் அல்லாஹ் மீதும் தூய்மையான நேசம் இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிற விஷயம் என்பதாக சொன்னார்.
புகாரியிலே ஏறத்தாழ 9 இடங்களிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ். 9 இடங்களில் திரும்ப திரும்ப இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஆழமாக பதிவு செய்கிற ஒரு ஹதீஸ் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லா யுமினு அஹதுக்கும், உங்களில் ஒருவர் ஒவ்வொருவரும் முஸ்லிமாக ஆக முடியாது, ஈமான் கொண்டவராக ஆக முடியாது. எதுவரைக்கும் என்று சொன்னால், தங்களுடைய குடும்பத்தார்களை விடவும், தங்களுடைய பெற்றோர்களை விடவும், தங்களுடைய பிள்ளைகளை விடவும் மிக அதிகமாக என்னை நேசிக்காதவரை உங்களில் ஒருவர் முஃமினாக ஆக முடியாது என்பதாக சொன்னார். இந்த ஹதீஸை கொஞ்சம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், பெருமானாருடைய நேசத்திற்கும் ஈமானிற்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. ஏங்க பெருமானாரை நேசிக்கணும், பெருமானார் மீது எல்லாம் ஏன் ஸலவாத்து சொல்ல வேண்டும் என்று இன்றைக்கு சர்ச்சைகள் எழுப்பிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கேள்விகளுக்கு மத்தியிலே ஒரு விஷயத்தை ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். நபியை நேசிப்பதும் ஈமானினுடைய ஒரு அங்கம், ஈமானினுடைய ஒரு அடையாளம் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. லா யுமினு அஹதுக்கும், நீங்க ஈமான்தாரியாக ஆக முடியாது, ஒருபோதும் நீங்கள் முஃமினாக ஆக முடியாது. எதுவரைக்கும் உங்களுடைய குடும்பத்தார்களை விட, உங்களுடைய பெற்றோர்களை விட, நீங்கள் ஈன்றெடுத்த பிள்ளைகளை விட அதிகமாக என்னை நேசிக்காதவரை நீங்கள் முஃமினாக ஆக முடியாது என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காண்பித்தார்கள். இன்னொரு ஹதீஸிலே அதே போல ஒரு வாக்கியத்தை சொன்னார்கள், அஹப்ப இலைஹி மிம்மா சிவாஹுமா, உலகத்தில் விட எல்லாத்தையும் விடவும், உலகத்தில் என்னவெல்லாம் இருக்கிறதோ, யாரையெல்லாம் நேசிக்கிறோமோ, யாரையெல்லாம் நேசிக்க தகுதியானவர்களோ, அது எல்லாத்தையும் விடவும் அதிகமாக என்னை நேசிக்காத வரை லா யுமினு அஹதுக்கும், நீங்கள் ஈமான் உள்ளவர்களாக ஆக முடியாது என்பதாக அல்லாஹுடைய தூதர் என்று சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், பெருமானாரின் மீது நாம் எப்படி நேசம் கொள்வது, நபியை எப்படி நேசிப்பது? உலமாக்கள் நேசத்தை குறித்து கிதாப்களிலே எழுதுகிற போது மார்க்க அறிஞர்கள் நேசங்களை, பிரியங்களை பலவிதமாக பிரிக்கிறார்கள். பிரியங்கள் எத்தனை வகையாக இருக்கிறது என்பதாக சொல்லுகிறார்கள். முதலாவது பிரியம் ஹுப்பு தபஇய்யா, தானாக ஏற்படக்கூடிய பிரியம். அது தானாக ஏற்படும், யாரும் புகட்ட வேண்டிய அவசியம் அல்ல, யாரும் நீங்கள் பிரியப்பட வேண்டும் என்று சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. ஹுப்பு தபஇய்யா, தானாக பிரியப்படும், தானாக பிரியம் ஏற்படும். அது தாயின் மீது ஏற்படுகிற பிரியம், தந்தையின் மீது ஏற்படுகிற பிரியம், பெற்ற பிள்ளைகள் மீது ஏற்படுகிற பிரியம். இந்த பிரியம் இருக்கிறதே, இது தானாக ஏற்படக்கூடிய பிரியம். ஒரு தாயின் மீது நீ தாயை நேசிக்கணும்னு சொல்லி யாரும் சொல்லி தர வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு தந்தையை யாரும் நீங்கள் நேசிக்க வேண்டும், பிரியப்பட வேண்டும் என்று சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. தாய் தந்தையர்களுக்கும் பிள்ளைகளை நேசிக்க வேண்டும் என்று சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பிரியம் இருக்கிறதே, இது ஹுப்பு தபஇய்யா, தானாக ஏற்படக்கூடிய பிரியம். ஆக இந்த பிரியம் முதல் வகையை சார்ந்தது. அருமையானவர்களே, சொல்லுவார்கள் உலமாக்கள், மார்க்க அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு தாய் தந்தை பிள்ளைகளை பிரிகிற போது ஏற்படக்கூடிய வலி, ஒரு பிள்ளைகள் தாய் தந்தையர்களை பிரிகிற போது அவர்கள் வஃபாத்தாகிவிட்டால் ஏற்படக்கூடிய வலி. சில நேரங்களிலே பிள்ளைகளிடத்திலே தாய் தந்தையர்களை குறித்து பேசுகிற போது கண்களிலிருந்து கண்ணீர் வருகிறது என்று சொன்னால் இது யாரும் சொல்லி தந்து ஏற்பட்ட பிரியம் அல்ல. மாறாக சொன்னார்கள், இது இயற்கையாகவே ஏற்பட்ட பிரியம், தானாக ஏற்படக்கூடிய பிரியம் என்பதாக சொன்னார். அப்ப இது முதல் வகையான பிரியம். இரண்டாவது வகையான பிரியம் சொன்னார்கள், அறிவு சார்ந்து யோசித்து வரக்கூடிய பிரியம். சில நபர்களால காரியம் ஆக வேண்டியது இருக்கிறது என்று சொன்னால் நேசிக்கிறோம். பல நாட்களாக பகையாக இருக்கிறார்கள், ஆனால் ஏதோ ஒரு காரியம் ஆக வேண்டியது இருக்கிறது என்று இருக்கிற போது அப்போது நேசம் கொள்வார்கள், அப்போது ஒட்டி கொள்வாங்க. காரியம் முடிஞ்சிட்டா கழிந்து போயிடுவாங்க. அப்ப அறிவு சார்ந்து யோசித்து ஏற்படக்கூடிய பிரியம் ஒன்று இருக்கிறது. மருத்துவர்களை நேசிக்கிறோம், மருத்துவர்கள் ஊசி போடுகிறார்கள், சில நேரங்களில் ஏதாவது நமக்கு பாதகமாக ஏற்படுத்துகிறார்கள். கால் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் சில நேரங்களிலே காலை கூட வெட்டி எடுக்கிறார்கள். அப்பேற்பட்ட மருத்துவர்களை நேசிக்கிறோம். காரணம் என்ன? அறிவு சார்ந்த பிரியம் ஏற்படுகிறது. மருத்துவரை நேசித்தால் எனக்கு குணம் கிடைக்கும், எனக்கு ஷிஃபா கிடைக்கும், என்னுடைய உடலிலே ஆரோக்கியம் கிடைக்கும் என்று அறிவு சொல்லுகிறது. அறிவு சார்ந்து யோசித்து ஏற்படக்கூடிய பிரியம் இது இரண்டாவது வகையான பிரியம் என்பதாக சொன்னார். மூன்றாவது வகையான பிரியம் ஈமானுடைய உறவுகளில் ஏற்படக்கூடிய பிரியம். நாம் எல்லாம் இன்றைக்கு ஒரே சஃபிலே ஒரே மஸ்ஜிதிலே இங்கு வந்து உட்கார்ந்து இருக்கிறோம் என்று சொன்னால் இது ஈமானுடைய சகோதரத்துவ அடிப்படையிலே ஏற்படக்கூடிய பிரியம். ஒருவருக்கொருவர் சகோதரத்துவத்தை பேணி ஒருவருக்கொருவர் அண்ணன் தம்பி என்று சொல்லி இருக்கிறோம் என்று சொன்னால் இது ஈமானில் ஏற்படுகிற ஒரு பிரியம், ஈமானின் மூலமாக கிடைத்த ஒரு நேசம் என்பதாக சொன்னார்கள். இந்த வழியாக கிடைக்கக்கூடிய ஒன்றுதான் நபிமார்களுடைய பிரியம், சுஹதாக்களுடைய பிரியம், நாதாக்களுடைய பிரியம், மகான்களுடைய நேசங்கள். இது எல்லாம் இந்த வகையிலே ஏற்படக்கூடிய நேசங்கள், பிரியங்கள் என்பதாக சொன்னாங்க. அருமையானவர்களே, இப்ப இமாம்கள் சொல்லுகிறார்கள், கிதாபுகள் எழுதுகிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இருக்க வேண்டிய பிரியம் எந்த வகையை சார்ந்த பிரியம்? சில இமாம்கள் எழுதுகிறார்கள், மூன்றாவது வகை சார்ந்த பிரியம். ஈமான் என்கிற உறவு அடிப்படையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நமக்கும் மத்தியிலே ஒரு உறவு ஏற்பட்டது. அதன் காரணமாக பெருமானாரின் மீது பிரியம் வைக்கிறோம். ஈமானுடைய உறவு கிடைத்தது. பெருமானாரினுடைய உறவு என்பது அது கலிமா சொன்னதிலிருந்து கியாமத்து வரைக்கும், கியாமத்து வரைக்கும் அல்ல, பெருமானாருடைய ஷஃபாத் வரைக்கும் ஏற்படக்கூடிய ஒரு உன்னதமான உறவு அது பெருமானாருடைய உறவு. அந்த ஈமானிய உறவு அடிப்படையிலே நாம் பெருமானார் மீது நேசம் கொள்ளுகிறோம், பிரியம் கொள்ளுகிறோம் என்பதாக ஒரு சாரார் உலமாக்கள் கிதாபுகளில் எழுதுகிறார்கள். இன்னொரு சாரார் சொன்னாங்க, ஈமான் என்கிற உறவு அடிப்படையில் அல்ல, அதையும் தாண்டி தானாக ஏற்படக்கூடிய நேசம். எப்படி ஒரு தாயின் மீது தானாக பிரியம் ஏற்படுகிறதோ, ஒரு தந்தையின் மீது தானாக பிரியம் ஏற்படுகிறதோ, ஒரு பிள்ளை தான் பெற்ற பிள்ளைகள் மீது தானாக பிரியம் ஏற்படுகிறதோ, அதே போல பெருமானாரின் மீது ஒரு முஸ்லிமுக்கு தானாக பிரியம் வர வேண்டும். அப்படி வந்தால் அவன் முஃமின், வரவில்லை என்று சொன்னால் அவன் உண்மையான முஃமினாக ஆக முடியாது. எனவே தானாக வரக்கூடிய பிரியம் என்பதாக சொன்னான்.
இப்போ பெருமானார் மீது தானாக வர வேண்டும். இன்னும் சொன்னால் சஹாபாக்களுடைய நேசம் பெருமானார் மீது எப்படி இருந்தது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதான பிரியம் சஹாபாக்களுக்கு எப்படி இருந்தது என்று சொன்னால் தானாக ஏற்பட்ட பிரியமாக இருந்தது. தானாக ஏற்பட்ட பிரியம். தாயை விடவும், தாய் மட்டுமல்ல, தாயை விடவும் பெருமானாருக்கு பிரியம் இருந்தது. தந்தை மட்டுமல்ல, தந்தையை விடவும் பெருமானார் மீது பிரியம் இருந்தது. பெற்ற பிள்ளைகளை விடவும் பெருமானார் மீது பிரியம் இருந்தது. இதுதான் சஹாபாக்களுக்கும் நமக்கும் மத்தியிலான வித்தியாசம். தானாக ஏற்பட்ட பிரியமாக சஹாபாக்களுக்கு இருந்தது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதான பிரியம் என்பது. சொன்னார்கள், தாயை விடவும் தந்தையை விடவும் பெற்ற பிள்ளைகளை விடவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்தார்கள் என்பதாக சொன்னார். உஹது யுத்த களத்தில் கடுமையாக போர் நடந்து கொண்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகி விட்டார்கள், மௌத்தாகி விட்டார்கள் என்கிற வதந்தி பரவி கொண்டிருக்கிறது. ஒரு பெண்மணி ஓடி வருகிறார். வந்து சஹாபாக்களிடத்திலே, சில சஹாபாக்களிடத்திலே கேட்டார், மா ஃபுஇல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானாருக்கு என்ன ஆச்சு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாகி விட்டார்கள் என்கிற செய்தி கேட்டு வந்தேன், நபிக்கு என்ன ஆச்சு என்பதாக கேட்கிறார்கள். சஹாபாக்கள் சொன்னார்கள், உன்னுடைய தந்தை வஃபாத்தாகி விட்டாருன்னு சொன்னார். அந்த அம்மையார் அதை காதில் வாங்கக்கூடவில்லை. இன்னும் சில சஹாபாக்களிடத்திலே கேட்டார்கள், சென்று கேட்டார்கள், மா ஃபுஇல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் வஃபாத்தாகி விட்டார்கள் என்பதாக சொன்னார்கள். பெருமானாருக்கு என்ன நிகழ்ந்தது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி இருக்கிறார்கள், எங்கே இருக்கிறார்கள், பெருமானாரை பார்க்க வேண்டும் என்பதாக கேட்கிறார்கள். அங்கே சில சஹாபாக்கள் சொன்னார்கள், உன்னுடைய கணவர் வஃபாத்தாகி விட்டார். அந்த அம்மா அதையும் காதில் வாங்கவில்லை. இந்த சஹாபி பெண்மணி அதையும் காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. கணவர் வஃபாத்தாகி விட்டார் என்று சொல்லப்படுகிறது. ஓடி செல்லுகிறார்கள். இன்னும் சில சஹாபாக்கள் அங்கே உக்கிரமாக போர் செய்து கொண்டிருக்கிறார்கள். நபியை சுற்றி வளையமிட்டு போர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே சென்று கேட்கிறார்கள், பெருமானாருக்கு என்ன ஆனது? மா ஃபுஇல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாகி விட்டார்கள் என்கிற செய்தி எனக்கு வந்தது. பெருமானார் எப்படி இருக்கிறார்கள், நபிக்கு என்ன ஆனது, பெருமானாரை எனக்கு காட்டுங்கள் என்று அந்த பெண்மணி கேட்கிற போது சொல்லப்பட்டது, உன்னுடைய சகோதரர் வஃபாத்தாகி விட்டார். உன்னுடைய சகோதரர், இந்த போரிலே கலந்து கொண்ட உன்னுடைய சகோதரர் வஃபாத்தாகி விட்டார் என்று சொல்லப்படுகிறது. இன்னும் சில சஹாபாக்களிடத்திலே செல்லுகிறார்கள், பெருமானார் எங்கே இருக்கிறார்கள், நபியை எனக்கு காட்டுங்கள், பெருமானாரை பார்க்காமல் என்னுடைய உள்ளம் நிம்மதி பெறாது என்பதாக சொல்லுகிறார்கள். அங்கே சென்று சில சஹாபாக்களிடத்திலே கேட்கிற போது சொல்லப்பட்டது, உன்னுடைய மகன் போரிலே ஷஹீதாக்கப்பட்டு விட்டார், அல்லாஹ்வினுடைய பாதையிலே உஹதுடைய யுத்தத்திலே கலந்து கொண்ட உன்னுடைய மகனும் ஷஹீதாக்கப்பட்டு விட்டார் என்று சொல்லப்படுகிற போது பெருமானாரை காட்டுங்களே என்பதாக அந்த சஹாபி பெண்மணி கேட்கிறார்கள். சில சஹாபாக்கள் சொன்னார்கள், பெருமானார் நன்றாக இருக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு எதுவும் இல்லை, அது வதந்தியான செய்தி, சில பேர் பரப்பிவிட்ட செய்தியாக இருக்கிறது, பெருமானார் மூத்தாகி விட்டார்கள், வஃபாத்தாகி விட்டார்கள் என்பதாக, பெருமானார் நன்றாக இருக்கிறார்கள். இந்த சஹாபி பெண்மணி சொன்னாங்க, இல்லை, எனக்கு கண்ணால் காட்டுங்கள், அல்லாஹ்வுடைய தூதரை எனக்கு கண்ணால் காட்டுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்களால் பார்க்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்களால் பார்த்த பிறகு பெருமானாரிடத்திலே போய் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், குல்லு முசீபத்தின் பஅதக ஜுலல், உங்களை பார்த்த பிறகு அத்தனை முசீபத்துகளும் எனக்கு எதுவும் இல்லைன்னு சொன்னார். உங்களை பார்த்த பிறகு எத்தனை சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனைகள் எல்லாம் எனக்கு சோதனைகளாக தெரியாது யா ரசூலுல்லாஹ். உங்களை பார்த்து விட்டேன், உங்களுடைய முகத்தை பார்த்து விட்டேன், இது போதும் எனக்கு என்பதாக சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், என் கணவர் மௌத்தாவதும் எனக்கு சிரமம் அல்ல, எனக்கு சோதனை அல்ல. என் தந்தை மௌத்தானதும் எனக்கு பெரிய கஷ்டம் இல்லை, என்னுடைய சகோதரர் மௌத்தானதும் எனக்கு பெரிய கஷ்டம் இல்லை, என்னுடைய மகன் மௌத்தானதும் எனக்கு பெரிய கஷ்டம் இல்லை. ஆனால் நீங்கள் வஃபாத்தாகி விட்டீர்கள் என்பதாக சொன்னார்களே, இதுதான் எனக்கு மிகப்பெரிய சிரமம் ஏற்பட்டு விட்டது. இந்த முசீபத்து தான் எனக்கு ஆகப்பெரிய முசீபத். உங்களை பார்த்த பிறகு எந்த முசீபத்தும் எனக்கு முசீபத்தாக தெரியவில்லை என்பதாக சொன்னார். அருமையானவர்களே, இதுதான் பெருமானார் மீது சஹாபாக்கள் கொண்டிருந்த நேசம். தாயை விடவும் தந்தையை விடவும் தன்னுடைய பெற்ற பிள்ளைகளை விடவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பிரியம் வைத்திருந்தார்கள். அளவு கடந்த பிரியம், கண்மூடித்தனமான பிரியம் என்பதாக சொல்லலாம். மிக அருமையான வார்த்தை, கண்மூடித்தனமான பிரியம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சஹாபாக்கள் கொண்டிருந்த நேசம் இருக்கிறதே, இது வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. அவ்வளவு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உள்ளத்தோடு உள்ளமாக நேசித்திருக்கிறார்கள் என்பதாக பார்க்கிறோம். ஹந்தலா ரதியல்லாஹு அன்ஹா அப்போதுதான் திருமணமாகி இருக்கிறது. திருமணமாகி முதலிரவு கழித்த ஹந்தலா ரதியல்லாஹு அன்ஹா குளித்துக் கொண்டிருக்கிறார்கள். உஹதுடைய யுத்தத்திலே பெருமானார் வஃபாத்தாகி விட்டார்கள் என்கிற செய்தி ஹந்தலாவுக்கும் காதிலே வருகிறது. அப்போது கல்யாணம் ஆகிய மனைவி, திருமணமாகிய மனைவி, என்ன நிலை ஏற்படும் சொன்னா, புதிதாக திருமணமானவர்களுக்கு ஒரு 25 வருடங்கள் வளர்த்த தாய் தந்தையர்கள் கூட மறந்து போய்விடுவார்கள். அந்த நேரத்திலே மனைவியை பார்த்த பிறகு தாய் தந்தையர்கள் கூட மறக்கிற ஒரு நிலை, மனைவியின் மீது அதிகமான பிரியம் ஏற்பட்டுவிடும். ஆனால் இதையும் தாண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்தார்கள். ஹந்தலா ரலியல்லாஹு அன்ஹா உடனே தன்னுடைய வாளை எடுத்துக்கொண்டு அங்கே போரிலே சென்று அங்கே ஷஹீதாகுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹந்தலாவை மலக்குமார்கள் குளிப்பாட்டுகிறார்கள், இதை நான் பார்த்தேன் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டினார். அருமையானவர்களே, பெருமானார் மீது சஹாபாக்கள் கொண்ட நேசம் இருக்கிறதே, இது அளவு கடந்த நேசம், கண்மூடித்தனமான நேசம் என்பதாக சொன்னார். உலகத்திலே நபியை எப்படி நேசிக்க வேண்டும் என்று ஒரு ஆசிரியர்களிடத்திலிருந்து மாணவராக நாம் படித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அது சஹாபாக்கள் என்கிற ஆசிரியரிடத்திலிருந்து படித்துக் கொள்ள வேண்டும் என்பதாக சொன்னார். சஹாபாக்கள் ஆசிரியர்களாக, நாம் எல்லாம் மாணவர்களாக, அந்த ஆசிரியர்கள் சஹாபாக்களிடத்திலிருந்து நபியை எப்படி நேசிக்க வேண்டும் என்பதை நாம் படித்துக் கொள்ள வேண்டும் என்பதாக சொல்லி காட்டினார். அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் பெருமானாருடைய பணிவிடையில் இருந்த ஒரு சஹாபி, சிறு வயதிலிருந்து 8 வயதிலிருந்து நபியோடு இருந்தவர்கள் ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு அவர்கள். பின்னால் பெருமானாருடைய வஃபாத்திற்கு பிறகு பஸராவுடைய வீதியிலே அனஸ் அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். இமாம் சாபித்துல் புனானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அனஸ் ரலியல்லாஹு அவர்களுடைய கையை பிடித்து பின்னால் முத்தமிடுகிறார்கள். சஹாபாக்கள் அங்குள்ள மக்கள் எல்லாம் கேட்டாங்க, சாபித்துல் புனானி அவர்களே, அனஸினுடைய கையை ஏன் முத்தமிடுகிறீர்கள்?
அனஸ் அவர்களுடைய கரங்களை முத்தமிடுவதற்கான காரணம் என்ன சொன்னார்கள்? ஆதிஹி எதுன், இந்த கை இருக்கிறதே, சாஃபஹன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானாருடைய கரங்களை முசாஃபஹா செய்த கைன்னு சொன்னார். நபியினுடைய கரங்களை முசாஃபஹா செய்த கை. ஏறத்தாழ 10 வருடத்திற்கும் மேலாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்த கையை நான் முத்தமிடுவதை விட வேறு என்ன பெரிய பாக்கியம் எனக்கு இருக்க முடியும் என்பதாக இமாம் சாபித்துல் புனானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கேட்டார்கள். அருமையானவர்களே, சில ஹதீஸ்களில் வருகிறது, சில சஹாபாக்கள் தாகமாக இருப்பார்கள். பெருமானார் சாப்பிடுவதை கொண்டு, பெருமானார் தண்ணீர் குடிப்பதை கொண்டு இந்த சஹாபாக்களுக்கு தாகம் அடங்கிவிடும். அதிலும் குறிப்பாக அபூபக்கர் சித்திக் அவர்கள் பெருமானாரோடு இருக்கிறார்கள். அபூபக்கர் அவர்களுக்கும் தாகம் இருக்கிறது, பெருமானாருக்கும் தாகம் இருக்கிறது. ஆனால் பெருமானார் தண்ணீர் குடித்த பிறகு ஹஸரத் அபூபக்கர் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷரிபன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் தண்ணி குடித்து விட்டார்கள், எனக்கு தாகம் தீர்ந்தது என்பதாக சொன்னார். நபி தண்ணி குடித்து விட்டார்கள், எனக்கு தாகம் தீர்ந்து விட்டது. அருமையானவர்களே, அறிவால் சிந்திக்க முடியாத நேசம் சஹாபாக்கள் பெருமானார் மீது கொண்டிருந்த நேசம். நம்முடைய அறிவால், நம்முடைய சிந்தனையால் பெருமானாரை இவ்வளவு அதிகமாக நேசிக்க முடியுமா என்ற அறிவில் கூட சிந்திக்க முடியாத ஒரு நேசத்தை தான் சஹாபாக்கள் பெருமானார் மீது வெளிப்படுத்தினார்கள் என்பதாக பார்க்கிறோம். பொதுவாக ஒரு மனிதர் மீது ஒரு நேசம் வர வேண்டும் என்று சொன்னால் அதற்கான காரணங்கள் எழுதுகிறார்கள் கிதாப்களிலே. 4 காரணங்கள் இருந்தால் ஒரு மனிதரின் மீது நேசம் ஏற்படும். ஒரு அழகு, முதலாவது காரணம் எழுதுகிறார்கள் அழகு. அழகின் காரணமாக ஒரு மனிதன் மீது பிரியம் ஏற்படும். ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணின் மீது பிரியம் ஏற்படுவதும், ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணின் மீது பிரியம் ஏற்படுவதும் அதில் மிக முக்கியமான காரணம் அழகு. அழகு இருந்தால் அங்கே பிரியம் உண்டாகும் சொன்னார். இரண்டாவது காரணம் எழுதுகிறார்கள் குணம் என்கிற காரணம். குணத்தை விட மிகப்பெரிய ஒரு விஷயம் எதுவும் இருக்க முடியாது. நல்ல குணம் படைத்தவர், இந்த குணத்தால் ஒரு மனிதர் மீது பிரியம் ஏற்படும் என்பதாக சொன்னார்கள். மூன்றாவது காரணம் சொன்னார்கள் உபகாரம் செய்யக்கூடியவர். நான் கஷ்டத்தில் இருக்கிற போது என்னை பணம் கொடுத்து தூக்கிவிட்டவர், எனக்காக உதவி செய்தவர், அந்த மனிதர் மீது பிரியம் ஏற்படும். ஆக சொன்னார்கள், உபகாரம் இருந்தால் அங்கே பிரியம் உண்டாகும், நேசம் உண்டாகும். நான்காவது காரணம் சொன்னார்கள், உறவு முறை அடிப்படையிலே நேசம் உண்டாகும். என்னுடைய மாமனோ மச்சானோ அல்லது யாராவது ஒரு சொந்தக்காரர்கள் என்னுடைய சொந்தம் என்கிற அடிப்படையிலே அங்க ஒரு பிரியம் ஏற்படுகிறது. உலமாக்கள் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், சில நபர்களுக்கு தனித்தனியாகத்தான் இந்த 4 காரணங்கள் இருக்க முடியும். சில நேரத்திலே அழகு இருக்கலாம், ஆனால் குணங்கள் இருப்பதில்லை. குணம் இருக்குமானால் அழகு இருப்பதில்லை, உபகாரம் இருக்குமானால் குணங்கள் இல்லை, அழகு இல்லை என்கிற இப்படி தனித்தனியாக பண்புகள் இருக்கலாம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 4 பண்பும் ஒன்று சேர ஒரு மனிதர் இருக்கிறார் என்று சொன்னால் அது மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருக்கிறார்கள் என்பதாக சொன்னார்.
அழகும் இருந்தது. கடந்த வாரம் சொல்லியிருந்தோம், ஹஸ்ஸான் இப்னு சாபித் அவர்கள் ஒரு கவிதை படித்தார்கள். அஹ்சின் மின்க மா தரக்கத்து ஐனி, யா ரசூலுல்லாஹ், உங்களை போல உள்ள ஒரு படைப்பை இதுவரைக்கும் என் கண்கள் பார்த்ததில்லை என்று சொன்னார்கள். மிக அழகான படைப்பு, அவ்வளவு அழகான படைப்பு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த படைப்பை இதுவரைக்கும் என் கண்கள் பார்த்ததில்லை என்று சொன்னால் பெருமானாரிடத்திலே அழகும் இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே குணம் இருந்தது. அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னக லஅலா குலுகின் அதீம், நபியே நீங்கள் சாதாரணமான மனிதர் அல்ல, மகத்தான குணம் உடையவர் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மூணாவது சொன்னார்கள், பெருமானிடத்திலே உபகாரம் இருந்தது. மிகப்பெரிய உபகாரம் என்று சொன்னால் இன்றைக்கு நம்முடைய இருப்பு இருக்கிறது, இந்த உலகத்திலே நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான காரணம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏன் அல்லாஹ் சொல்லுகிறான், பெருமானாரை படைக்காவிட்டால் இந்த உலகத்தை நான் படைத்திருக்க மாட்டேன், நபியை படைக்க போகிறேன் என்கிற காரணத்தினாலே அல்லாஹ் நம்மையும் படைத்திருக்கிறான். அது மாத்திரமல்ல, அல்லாஹ் இன்னொரு உபகாரமும் பெருமானாரின் மூலம் செய்திருக்கிறான். நபியை அனுப்பி இன்றைக்கு நம்மை முஸ்லிம்களாக, மிக கண்ணியமானவர்களாக, கண்ணியத்தோடு முஸ்லிம்களாக நம்மை உட்கார வைத்திருக்கிறான் என்று சொன்னால் இது பெருமானாரை கொண்டு அல்லாஹ் செய்த உபகாரம். ஆக பெருமானாரின் மூலம் கிடைத்த உபகாரம் என்று சொன்னார். உறவு முறை என்கிற அடிப்படையிலே நபியை விட சிறந்த உறவு முறை எதுவும் இருக்க முடியாது என்பதாக நாம் சொல்லுகிறோம். ஈமான் தொண்டதிலிருந்து ஒரு மனிதனுடைய கியாமத்தில் ஷஃபாத்து பெறுகிற வரைக்கும் பெருமானாருடைய உறவு என்பது மிக உன்னதமான உறவு. ஆக நான்கு காரணங்களும் கலந்தவர்கள் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருக்கிறார்கள். அருமையானவர்களே, சஹாபாக்கள் பெருமானாரை எந்த அளவுக்கு நேசித்தார்கள் என்று சொன்னால் பெருமானாரினுடைய வார்த்தையை தாண்டியும் அல்லாஹ்வுடைய தூதரை நேசித்திருக்கிறார்கள். அபூபக்கர் சித்திக் அவர்கள் ஒரு முறை சஹல் இப்னு சஅத் சாயிதி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பேச்சுவார்த்தைக்காக வேண்டி வெளியே சென்று வந்திருக்கிறார்கள். வருகிற போது தொழுகையினுடைய நேரம் ஆகிவிட்டது. சஹாபாக்களிலே அபூபக்கர் சித்திக் அவர்கள் தொழுகையினுடைய நேரம் வந்து விட்டது என்று சொல்லி இமாமத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் வந்து தெரிந்தவுடன் நிறைய சஹாபாக்கள் அபூபக்கர் சித்திக் அவர்களுக்கு செய்கனை செய்கிறார்கள். தன்னுடைய புறங்கைகளை தட்டி அபூபக்கர் சித்திக் அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து விட்டார்கள் என்கிற செய்கனை செய்து கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃபில் வந்து அவர்கள் அமைதியாக நின்று கொண்டார்கள். அபூபக்கரை பார்த்து சொன்னார்கள், அபூபக்கர் அவர்களை நீங்கள் தொழ வையுங்கள். அபூபக்கர் சித்திக் அவர்களுக்கு கேட்க முடியல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கரை பார்த்து சொல்லுகிறார்கள், அபூபக்கரை நீங்கள் தொழ வையுங்கள், இருந்தாலும் பெருமானார் இருக்கிற போது நான் எப்படி தொழ வைப்பது என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்லை தாண்டியும் அபூபக்கர் சித்திக் அவர்கள் பின்னால் வந்து தொழுகிறார்கள். தொழுகையை முடித்த பிறகு அபூபக்கர் சித்திக் அவர்கள் கேட்டார்கள், அபூபக்கர் அவர்களே, நான் சொன்னேனே, உங்களுக்கு ஏவினேனே, மா மனஅக அன் தஸ்புத இதா மரத்தும், உங்களுக்கு நான் ஏவியதை, உங்களுக்கு தொழச் சொன்னதை நீங்கள் எப்படி தடுத்தீர்கள், எப்படி மறுத்தீர்கள் என்பதாக அபூபக்கர் சித்திக் அவர்களை பார்த்து கேட்கிறார்கள். அபூபக்கர் சித்திக் அவர் சொன்னார்கள், ஐ யகூனலி, சொன்னார்கள், மா கானலி இப்னி அபி குஹாஃபா, அபூ குஹாஃபினுடைய மகன் பெருமானார் இருக்கிற போது நான் எப்படி தொலை வைப்பது என்பதாக கேட்டான். அருமையானவர்களே, பெருமானாருடைய வார்த்தை சொல்லுகிறது, பெருமானார் சொன்னார்கள் நீங்கள் தொலை வையுங்கள் என்பதாக. ஆனால் அல்லாஹ்வுடைய அபூபக்கருடைய உள்ளம் சொன்னது, பெருமானார் இருக்கிற போது நாம் எப்படி தொலை வைப்பது என்பதாக. உலமாக்கள் முஃபஸிரீன்கள் இந்த ஹதீஸின் கீழே முஹத்தீஸீன்கள் எழுதுகிறார்கள், இதுதான் நபியினுடைய வார்த்தை தாண்டியும் அபூபக்கருடைய உள்ளத்தில் இருந்த நேசம் என்பதாக எழுதுகிறார்கள். இது பெருமானாருடைய வார்த்தை மறுப்பதல்ல, பெருமானாருடைய வார்த்தை தாண்டியும் அபூபக்கருடைய உள்ளத்திலே நபியின் மீது இருந்த அளவு கடந்த பிரியம், நபி இருக்கிற போது நான் எப்படி தொலை வைப்பது என்கிற ஒரு மரியாதையும் கண்ணியம் இருந்த காரணத்தினாலே ஹஸரத் அபூபக்கர் சித்திக் அவர்கள் பின்னால் வந்தார்கள் என்பதாக சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, சஹாபாக்களுக்கு பெருமானார் மீது இருந்த நேசம், பெருமானார் மீது இருந்த பிரியம் இருக்கிறது, இது அளவு கடந்த பிரியமாக இருக்கிறது, வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது என்பதாக சொன்னார். உருவத் இப்னு மசூத் என்கிற ஒரு சஹாபி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்திலே பிற்காலத்திலே இஸ்லாத்திற்கு வந்த ஒரு சஹாபி. அப்பொழுது வரைக்கும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. காபிர்களுடைய கூட்டத்திலிருந்து காபிர்களுக்கு தோதுவாக, காபிர்களுடைய தூதுவராக முஸ்லிம்களுடைய கூட்டத்திற்கு வருகிறார்கள். முஸ்லிம்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை பார்ப்பதற்காக வேண்டி வந்து பார்க்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கிறார்கள். பார்த்து விட்டு சொல்லுகிறார்கள், மா ரஐது கத்துன், ஒரு நாளும் நான் பார்த்ததில்லை இந்த போல ஒரு தலைவரை தன்னுடைய தொண்டர்கள் இதுவரைக்கும் இவ்வளவு கண்ணியம் செய்கிறார்கள் என்பதை ஒரு நாளும் என்னுடைய கண்கள் பார்த்ததில்லை என்பதாக சொன்னாங்க. சொல்லிவிட்டு தன்னுடைய கூட்டத்தாரிடத்திலே போய் சொன்னார்கள், அந்த நபி உமிழ்நீர் துப்புவதை அதை போட்டி போட்டு எடுத்து தடவிக் கொள்ளுகிறார்கள். அந்த நபியினுடைய வேர்வையை எடுத்து தடவிக்கொள்வதிலே போட்டி போடுகிறார்கள். அந்த நபி ஒழு செய்கிறார்கள், அந்த ஒழு செய்யக்கூடிய தண்ணீர் கீழே சொட்டுவதை அதை எடுத்துக்கொண்டு உடம்பிலே தடவிக்கொள்வதற்கு போட்டி போடுகிறார்கள். ஒரு தலைவரை இந்த அளவுக்கு நேசிக்க முடியுமா என்பதை இதுவரைக்கும் நான் பார்த்ததில்லை. எத்தனையோ மன்னர்களை நான் சந்தித்திருக்கிறேன், எத்தனையோ கவர்னர்களை நான் சந்தித்திருக்கிறேன், எத்தனையோ மாளிகைகளுக்கு நான் சென்றிருக்கிறேன். ஆனால் அவர்களுடைய தொண்டர்கள் எல்லாம் தங்களுடைய தலைவரை இந்த அளவுக்கு நேசித்ததை நான் பார்த்ததில்லை. எனவே நீங்கள் படையெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதாக உருவத் இப்னு மசூத் அவர்கள் அங்கே காஃபிருடைய கூட்டத்திலே சொன்னார்கள் என்பதாக பார்க்கிறோம். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வைத்திருந்த நேசமும் பிரியமும் இருக்கிறது, இது கண்மூடித்தனமான பிரியம். அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதரை சஹாபாக்கள் நேசித்தார்கள் என்பதாக பார்க்கிறோம். அருமையானவர்களே, பெருமானாருடைய வஃபாத்திற்கு பிறகு இவ்வளவு நேசித்த சஹாபாக்கள் அல்லாஹினுடைய தூதனுடைய வஃபாத்தை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? பெருமானாருடைய வஃபாத்தினுடைய செய்தி மிகப்பெரிய துன்பத்தை ஏற்படுத்தியது. நபியினுடைய வஃபாத்திற்கு பிறகு எத்தனையோ சஹாபாக்கள் பல இரவுகள் அழுதிருக்கிறார்கள் அல்லாஹ்விடத்திலே. ஹாலித் இப்னு மிஅதான் என்கிற சஹாபி தினந்தோறும் இரவு படுக்கிற போது அழுகுவார்கள், தினந்தோறும் இரவு படுக்கிற போது அழுகுவார்கள்.
யா அல்லாஹ், நீ அல்லாஹ்வுடைய தூதரை பிடித்து கொண்டாய், நீ எடுத்துக்கொண்டாய், அவருடைய ரூஹை கைப்பற்றிக் கொண்டாய். பெருமானாரை பார்க்காத கண்கள் இது விரக்தியில் அடைந்து விட்டது, விரக்தி அடைந்து விட்டது என்பதாக சொல்லுகிறார்கள். பெருமானாரை பார்க்காத கண்கள், நபியை பார்த்து கொண்டே இருந்த கண்கள் இத்தனை காலமாக நபியினுடைய வஃபாத்திற்கு பிறகு நபியை பார்க்காத கண்கள், யா அல்லாஹ் இது விரக்தி அடைந்து விட்டது, எனவே எனக்கு சீக்கிரமாக மௌத்தை கொடு என்று ஹாலித் இப்னு மிஅதான் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், அருமையானவர்களே, தன்னுடைய உயிரை விடவும் பெருமானாரை நேசித்திருக்கிறார்கள். இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சஹாபாக்கள் வைத்திருந்த மிகப்பெரிய அன்பும் நேசமும் பிரியமுமாக இருக்கிறது என்பதாக நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, அந்த அல்லாஹ்வுடைய தூதரையும் அல்லாஹ்வையும் தூய்மையாக நேசிக்கக்கூடிய அடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தருள்வானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாத்தை பெறக்கூடிய அடியார்களுடைய கூட்டத்திலே நம் அனைவர்களையும் அல்லாஹ் சேர்த்தருள்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.